இந்த ஊடக ஊடக நண்பர்கள், அப்புறம் இங்கே இருக்க பெரியவங்க, ஃபாதர், அப்புறமேலு நம்ம சாமி அவர்கள் எல்லாரும் இங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது இது வரைக்கும் என் லைஃப்பில் பூஜை வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ போவேன், வாகினிக்கு போயிருக்கேன், அங்கே போயிருக்கேன், இங்கே போயிருக்கேன், ஏதாவது இருக்கும், வேறு ஊரில் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் ஒரு பூஜைக்காக கடல் கடந்து வந்தது இங்கே தான் ஃபஸ்ட் டைம். இந்த Miller டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் படம் எங்கள் படம் நான் கடவுள்னு ஒரு படம் எடுக்கும்போது தூரத்துலேருந்து நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் என் பக்கத்தில் இருந்தார். எங்கள் டைரக்டர் பாலா சார் எடுக்கும்போது அந்த படத்தோட முதல் தயாரிப்பாளர், அதில் நிறையா தயாரிப்பாளர் வந்துட்டாங்க, முதல் தயாரிப்பாளர் எங்கள் சகோதரர் தேனப்பன் சார் தான். அப்படி தான் எனக்கு அவர் அறிமுகம். அதுக்கப்புறம் நிறையா நாள் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், சேம்பரில் பார்த்துருக்கோம், எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். கடைசியாக இன்னமும் நெருக்கமாக என்னை இணைத்தது நித்திலன் செஞ்ச ஒரு விஷயந்தான். மகாராஜாவில் நானும் அவரும் ஒன்றா நடித்தோம். இங்கே வந்து சிலோன் வரைக்கும் போகலாம், வாங்க புலி போயிட்டு வரலாம்னாரு. இதுக்கு முன்னாடி சிங்கப்பூர் கூப்பிட்டாரு, அப்புறம் ஒரு தடவை கன்னடா கூப்பிட்டாரு, அடுத்து சுற்றுலான்னு கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன், கூப்பிடுவார். இப்போ சிலோன் போயிட்டு வரலாம், என்ன விஷயம் அப்படின்னேன். வாங்க புலி போயிட்டு வரலாம் அப்படின்னாரு. அங்கே தான் புலி வரக்கூடாதே அப்படின்னேன். வாங்க புலி போயிட்டு வரலாம் அப்படின்னேன். அங்கே தான் வரக்கூடாதே அப்படின்னேன். என்னை நம்பி வாங்க அப்படின்னாரு. நீங்கள் தான் எப்பயுமே வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவீங்களே அப்படின்னு.
அப்படி சவாரி செய்ய மாட்டார். இருந்தாலும் நம்ம வந்து அது வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ ஒரு வாரமாக நம்ம பாஸ்கரன் கந்தையா அவர்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கார். திடீர்னு கரண் அப்படின்பாரு. இல்லை பாஸ்கரன் எங்கே இருக்காருன்னு, இல்லை இல்லை பாஸ்கரன் தான் கரண், கரண் தான் கொஞ்சம் பாஸ்கர் அப்படி இப்படின்ட்டே இருப்பார். அப்புறம் எங்கள் சின்ன தாத்தா பேர் கந்தையா, கோயிலாவத்துக்காரர், மதுரை மாவட்டத்தில் இருக்கார். அவர் அந்த கந்தையான்னு சொன்னோன்னே எங்கள் தாத்தா பேர் கூட கந்தையா தானே, அவர்கிட்ட கொஞ்சம் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவரோட நல்ல எண்ணம், நல்ல மனசு, அந்த மனசுக்காக அவர் அவர் பையன் அதையும் நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நம்மளுக்கு சொந்த ஊர் பிரிக்கப்படாத மதுரை மாவட்டத்தில் தேனிக்கு பக்கத்தில் பெரியகுளம். எங்கள் கவிஞர் கூட எனக்கு உறவு தான். எங்கள் ஊர்லேருந்து கவிஞர் ஊர் ரெண்டு கிலோமீட்டர். எங்கள் ஊர்லேருந்து மிகப்பெரிய படைப்பாளியாக, மிகப்பெரிய இயக்குநராக உருவெடுத்த பாரதி ராஜா சார் அவர்கள் ஒரு பதினோரு கிலோமீட்டர். இசைஞானி இளையராஜா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இசையமைப்பாளர் எங்கள் ஊர்லேருந்து முப்பது கிலோமீட்டர். இவர்கள் மூணு பேர்னால தான் நம்ம சினிமா. ஏன்னா அவர்களை மாதிரி நம்ம வரணுமே. அவர்களுக்கு அறிவு இருக்குது, நம்மளுக்கு இருந்தாலும் கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தது. நான் முதல் படம் எடுக்கும் பொழுது தேவா இசையமைப்பில் என்னோட அஜித் படம் எடுக்கும் பொழுது அந்த அத்தனை பாடல்களையும் அவர் தான் எழுதினார். என் தயாரிப்பாளர் ஃபஸ்ட் டைம் ஒரு கவிஞர்கிட்ட போய் கதை சொல்லு, அவர் பிடிச்சிருந்தா அவனை வச்சு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அஜித் படத்தை தயாரிப்பாளர் இது எங்கள் கவிஞர்கிட்ட, என் உயிர் கவிஞர்கிட்ட, எனக்கு பிரியமான கவிஞர்கிட்ட ஒரு பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சொன்னேன். கேட்ட உடனே சக்கரவர்த்தி ஏன் தாமதிக்கிறீங்க, உடனே எடுங்கன்னு ஃபோன் பண்ணிட்டு போனார். அது சொன்னதுக்கப்புறம் மூணாவது நாள் பூஜை இருந்துச்சு, ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு அஞ்சு பாட்டு எழுதியிருந்தார். அந்த அஞ்சு பாட்டில் அவர் தேர்வு செய்யக்கூடிய நான் எழுதிய சில அழகான பாடல்கள், ஆயிரம் பாடல்களை ஒரு புத்தகமாக போட்டார். அந்த ஆயிரம் பாடல்களில் என்னோட அஞ்சு பாட்டு இருக்கு, அஞ்சு பாட்டு இருக்கு. அப்பொழுது எனக்கு வந்து அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவர்கிட்ட நான் எப்போ பேசினாலும் என்ன பேசினாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதல். ரெண்டு வரி தான் பேசுவோம், மூணு வரி தான் பேசுவோம், ஆனால் அவ்வளோ பெரிய உந்துதலாக பேசிடுவார். ஒரு முறை விமானத்தில் போய்கிட்டு இருக்கும்போது முன்னாடி உட்காந்துருந்தார் மதுரையில், நான் பின்னாடி உட்காந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து கவிஞர்கிட்ட போய் பேசினேன். நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. வாங்க சிங்கம் புலி. தரையில் சந்தித்தோம், ஹோட்டலில் சந்தித்தோம், இப்பொழுது முப்பதாயிரம் அடி உயரத்துக்கு மேலே சந்திக்கிறோம் அப்படின்னாரு.
இங்கே ஒரு ஸ்கூலு, ஒரு பள்ளிக்கூடம் விழாவுக்காக போகிறேன். உங்களுக்கு எழுதிய வார்த்தையை தான், உங்கள் பாடலுக்கு எழுதிய வார்த்தையை தான் நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னார். கலைமகள் தனது மகளை சேர்க்க கல்வி ஏறினாள், வீணை விற்று கட்டணம் கட்டி வீடு திரும்பினாள். இது உங்கள் வரி தானே, உங்களுக்கு நான் எழுதிய வரி தானே, நான் போகிறேன் அப்படின்னார். எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஒன்று சொன்னேன். அவர் ஒரு சின்ன சிக்கலில் இருந்தார், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் அந்த அந்த மாதிரி ஒரு சின்ன சிக்கல், அது நான் சொல்லக்கூடாது. அதுக்கு நான் சொன்னேன், அதுலேருந்து நீங்கள் பின் வாங்கிறாதீங்க அப்படின்னு. அதற்கு அவர் சொன்ன பதில், நீங்கள்லாம் இருக்கும்போதா அப்படின்னார். அப்போ என்னையும் என் மனசையும் இணக்காமல் வச்சிருந்தார் பார்த்தீங்களா? அதுதான் அவர்கிட்ட இன்னமும் நான் நேசிக்கிற காரணம். இன்னைக்கு ஃப்ளைட்டை விட்டு இறங்கணும், நம்ம சாரோட ரிசார்ட் சென்டருக்கு போய் ஸ்டே பண்ண போகிறோம். அப்போ போகும்போது நான் அவர் பின்னாடி நிற்கிறேன். அப்பொழுது நம்ம பாஸ்கரன் கந்தையா அவர்கிட்ட சொல்கிறாரு, பனை இருந்தது தென்னை நீங்கள் வைத்தது அப்படின்னார். அந்த ரிசார்ட்டில் அந்த இடத்துல பனைமரம் இருக்கிறது, தென்னை மரம் இருக்கிறது. பனையை பார்த்துட்டு செத்துருவான், தென்னையை தான் தின்னுட்டு சாவான். ஆனால் அந்த பனையை பார்க்கிறது, பனையை ஆல்ரெடி இருந்தது, அந்த இடத்தில் நீங்கள் தென்னை மரத்தையே வைத்திருக்கிறீர்கள். ஸோ எனக்கு சாதாரணமாக நம்ம பார்க்குறத எங்கள் கவிஞர் அப்படி பார்க்க மாட்டார். அதனால தான் உன்னத கவிஞராக எங்கள் இந்தியாவே போற்றக்கூடிய, நாம் தமிழர்களே போற்றக்கூடிய மிகப்பெரிய கவிஞராக இருக்கார். அவர் வந்து இங்கே வாழ்த்த வந்திருக்காருன்னா அதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. தம்பி ரீகன், நீங்கள் நல்லா வருவீங்க. எனக்கு அமெரிக்கன் பிரசிடெண்ட்டில் ரொம்ப பிடிச்சவர் ரீகன். ரீகன் அந்த ரீகனை பற்றியான படங்கள் எது வந்தாலும் நான் பார்ப்பேன். நான் ஃபஸ்ட்டு என்னடா தம்பி பின்னாடியே நிறுத்தி பின்னாடி அந்த பக்கம் கோச்சிட்டு திரும்பி இருக்காரான்னு பார்த்தேன். அப்புறமேல கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பிட்டார். நல்லா இருந்துச்சு. இது சாமிகள் ஒருத்தர் பேசினார், சஷ்டி சஷ்டி விரதம் அப்படி இப்படின்னு. மதியானம் பாஸ்கரன் சார் வந்து சாப்பாடெல்லாம் போட்டார். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். என் ஒய்ஃப் மெசேஜ் அனுப்பிச்சு, சஷ்டி கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு. பாஸ்கரன் சார் என் பக்கத்தில் வந்து நல்லா சாப்பிடுங்க, அது மான் கறி அப்படின்னாரு. சரி, சிங்கப்புலிக்கு மான் கறி தேவைப்படும்ல, சிங்கப்புலிக்கு மான் கறி சாப்பிடாம இருக்கும், அது ரெண்டுக்கு வாய்க்கு எடுத்து போட்டு நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னேன். இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, அந்த இறாலையும் போடுங்க அப்படின்னாரு. சஷ்டி சோழியை முடிச்சிருச்சு.
ஒன்றா பாவம் தின்னா போச்சுல, இது ஒடையா இருக்குது. அப்புறமேல எங்கேயோ வேனில் அப்படியே போயிட்டே இருக்கோம். பாஸ்கரன் சார் கூப்பிட்டு போகிறாரு. அந்த இடத்துல தான் மீன் நல்லா வளர்க்குறோம் அப்படின்னு முடிஞ்சுச்சு. அந்த இடத்துல தான் நாட்டுக்கோழி சோழி முடிஞ்சுச்சு. ஆக சிலருக்கு பரிமாறுதல், உணவு செய்வது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்துடாது, எல்லாருக்குமே வரவே வராது. அது சில பேருக்கு இருக்கும். அதனால தான் இன்னமும் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். தம்பி இங்கே மேலே வந்து இதில் யார் யார் ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருந்தார். யாராவது ஒரு பொம்பளை பிள்ளை மேலே வந்துடுமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன் வரல, ஏன் வரல, ஏன் நீங்கள் தேர்ந்தெடுத்ததில்லை? அந்த பிள்ளைகளை கொண்டு இரு இருக்கிறாங்கன்னா இங்கே வரலையே. இடையில சிந்துன்னு சொன்னாங்க. ஓ, ஒரு பிள்ளை வருது போலன்னு பார்த்தா அந்த யோகி பாபு தம்பி மேலே வர்றேன். சிந்துனா சரி வந்துருச்சா அப்படின்னு நினச்சிருக்கேன். யோகி பாபு தம்பி மேலே வர்றேன். சரி, அதனால் நீங்கள் நீங்கள் தான் நம்ம பெண்களை முன்னிறுத்தணும், மிகப்பெரிய பொறுப்பில் கொண்டு வரணும், அந்த பிள்ளைகளை கொண்டு வரணும். அப்போ தான் அவங்களோட அச்சம்லாம் போகும். நம்மளே நம்ம இது பண்ணக்கூடாது. அப்புறம் ஒரு விஷயம் சொன்னாங்க, இவ்வளோ வருஷம் நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம், இவ்வளோ மாதிரி கஷ்டப்படுறோம், அது இதுன்னு சொல்கிறாங்க. கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தம்பி, ஒரு கலை எனக்கு தெரிஞ்சு நல்லா வளருது அப்படின்னா ஒன்று கஷ்டத்தில் வளரும், ஒரு கஷ்டத்தில் வளரும். அந்த கஷ்டத்தில் ஒரு கலை வளரும். சினிமாவுக்கு பாட்டு எழுதணும்னு வந்தவர், பாட்டு எழுதணும்னு வந்தவர் இன்னைக்கு வேனில் போய்கிட்டு இருக்கும்போது இது ஒரு பொன் மாலை பொழுது அப்படின்னு ஒரு பாட்டு வருது. எங்கள் கவிஞர் சொல்கிறாரு, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதினது. அந்த பயணத்தை பாருங்க. ஏன் கைதட்ட மாட்டேங்கிறதா போன வருஷம் பாட்டு போன போதும் கூட தட்டி விட்டுங்க. ஆ, நம்ம பாராட்டணும். அது அது சொல்கிறாங்க, அந்த பொன்மாலை பொழுது வானமகள் நாணுகிறார் வேறு உடை பூணுகிறார், இது ஒரு பொன்மாலை பொழுது. எவ்வளோ அருமையான பாட்டு. அப்போ மியூசிக் டைரக்டர் நல்லா பாடுவேன், நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொஞ்சம் பாருங்க. ஆக ஒரு ஒரு கலை வந்து கஷ்டத்தில் பிறக்கும், பசி ஏப்பத்தில் பிறக்கும். சில கலை புளிச்ச ஏப்பத்தில் பிறக்கும்.
நல்லா சாப்பிட்ருப்பான், நல்லா சரக்கு கணக்கெல்லாம் அடிச்சிருப்பான். அவர் யாராவது டான்ஸ் ஆடுங்கம்மா, அதை பார்த்துக்கிட்டே இருப்பான். நல்லா இருக்குன்னு சொன்னோடனே நாளைக்கு வந்து இதே மாதிரி டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொன்னால், இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியூர் போகிறேன், நான் கிளிநொச்சி போகணுன்னு சொன்னால் சரி, அவங்கள மாதிரியே டிராயிங் வரைங்க, அதையும் நான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இல்லை அந்த டிராயிங்கு மழை பெஞ்சு அது கிழிஞ்சு போச்சுன்னா கல் வெட்டா வெட்ட சொல்லுவான். ஒரு புளிச்சேப்பத்தில் கூட மிகப்பெரிய கலை வளரும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் இந்த அளவு வந்திருக்கீங்களே, தோட்டத்தில் பூ பூ பூக்கிறதெல்லாம் கம்மிப்பா, நீங்கள் போராட்டத்தில் பூ பூத்தவங்க, போராட்டத்தில் பூ பூத்தவங்க. வந்தார்கள் வென்றார்கள் ஒரு புத்தகம் இருக்குது, மதன் சார் எழுதியிருப்பார். கணுக்கால் வரைக்கும் ரத்தம் சிந்தி, கணுக்கால் வரைக்கும் ரத்தம் சிந்தும் ஒரு இடத்துல, அது டெல்லி தான். மண்ணே சிவப்பாயிடும். அது மாதிரி இந்த மண்ணே சிவப்பாகி அவ்வளவு குருதி போய் அதுக்கிடையில நீங்கள் ஒரு கலையை பற்றி யோசிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. அப்பா செஞ்ச விஷயம், அண்ணன் செஞ்ச விஷயம், தங்கச்சி செஞ்ச விஷயம், எத்தனை இழந்திருக்கோம். அதுலேயும் ஒரு கதையை யோசிக்கணும், அதையும் ஒரு படம் பிடிக்கணும், அதுலேயும் ஒரு நாடகம் எடுக்கணும், அதையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். காந்தி ஒருத்தர், காந்தியை கொண்டு சேர்த்து போயிருக்கிற தென்னிந்தியாவுக்கு கொண்டு வந்து எங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர் பாரதி. பாரதி அவரை பற்றி எழுதுவார், அதை பற்றி எழுதுவார், எதோ செய்வார். காந்திக்கு தெரிஞ்சிச்சு. காந்தி ஒரு தடவை சொன்னார், நாளைக்கு ஏதோ பாரதியார் போய் காந்திகிட்ட கேட்டிருக்காரு, நாளைக்கு ஒரு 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 விழா இருக்குது, நீங்கள் வாங்க தலைமை தாங்குங்க. நாளைக்கு வர முடியாது, நாளை கழிச்சு வரேன்ட்டுருக்காரு. இல்லை நாளைக்கு வந்தால் வாங்க, இல்லாட்டி வராதீங்கன்னு எந்திரிச்சு போயிட்டார். அப்போ காந்தி சொல்லியிருக்காரு, இவரை நம்ம நல்லா பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காரு. தனக்கு பிரச்சனை வந்தாலும் ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, பாராட்டலாம். நீங்கள் வந்து போர்க்களத்தில் பூத்த பூக்கள், அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். எரிஞ்சுக்கிட்டே இருங்க, எரிஞ்சுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு ஒரு நாள் புகழ் விழும். ஃபிலிம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துலாம். ஃபிலிம் சார், எனக்கு தெரிஞ்சு film is called bullet. Bullet, அந்த புல்லட் வந்து அப்படி நெஞ்சை தொலைக்கும். ஒரு படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போனோம்னா, நம்ம நிழல்கள் பார்த்தாலும் சரி, கிழக்கே போகிற பார்த்தாலும் சரி, பதினாறு வயதை பார்த்தாலும் சரி, மூன்றாம் முறை பார்த்தாலும் சரி, காந்தாரா பார்த்தாலும் சரி, எந்த படம் பார்த்தாலும் அதை தொலைச்சி சரியாக சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாதுலாம் ஏதோ ஒரு சிந்தனையிலேருந்து அந்த படைப்புக்காகவே அதை நோக்கி இருக்கணும். அதான் நெஞ்சை துளைக்கிறது ஒரு படம். அது எனக்கு Miller இருக்கும்னு நினைக்கிறேன். தம்பி வந்து நல்லா ஃபிட்டாக இருக்காப்பு. அப்பா சொல்கிற மாதிரியெல்லாம் நிறையா சாப்பிட்டாரு, இப்படியே இருக்கு, அழகாக இருப்பார். என்ன அது மாதிரி புல்லட்டு, அந்த புல்லட்டை செய்ய முடியாதவர்கள், அந்த கதையை பண்ண முடியாதவர்கள் ஒரு படம் எடுப்பாங்க. அதுக்கு பேர் என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு ஃபிலிம் சொல்லலாம். அப்புறம் ஒரு காமிக்கலாக ஒரு ஃபிலிம், அப்புறம் ஒரு ஃபில்மியாக ஒரு ஃபிலிம், அப்புறம் ஒரு ஹாரராக ஒரு ஃபிலிம், அப்புறம் ஒரு த்ரில்லராக ஒரு ஃபிலிம், அப்புறம் ஒரு சேசிங்காக ஒரு ஃபிலிம், அப்புறம் இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஃபிலிம், அப்புறம் தண்ணிக்குள்ளேயே ஒரு ஃபிலிம். எது எடுத்தாலும் நெஞ்சை துளைக்கிற மாதிரி படங்களை எடுங்கள். இந்த படத்தையெல்லாம் நாங்கள் கொண்டாடுறதுக்கு எங்கள் டீம் ரொம்ப வந்துக்கிட்டு இருக்கோம். அது பாஸ்கர் கண்டியா சாருக்கு என்னோடய வாழ்த்துக்கள், தம்பி உங்களுக்கு வாழ்த்துக்கள், என்னுடன் வந்த சக கலைஞர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பேப்பரில் எழுதுனதை படத்தில் கொண்டு வந்துருங்க. படத்தில் கொண்டு வந்துட்டேன்னா கொண்டாடுறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம். உங்கள் அனைவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். வணக்கம்.